Hi friends, Keerthana Kitchen welcome you all. வாங்க, இன்றைக்கி புது வீடியோட வந்திருக்கேன். இன்றைக்கி lunchboxrecipe செய்யலாம். என்னென்னா வந்துட்டு வாழைப்பூ உருண்டை குழம்பு. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். நல்லா டேஸ்டியாகவும் வந்துச்சு. அதனால உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ நான் வந்து ரெண்டு பேர் அளவுக்கு செய்கிறேன். உங்களுக்கு எத்தனை பேருக்கு வேணுமோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. கடுகு போட்டிருக்கேன், உளுந்து, சீரகம், அப்புறம் ரெண்டுலேருந்து ஒரு மூணு கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம். எவ்வளோ வேணால் சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். நான் ஒரு கையளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. வாழைப்பூ உருண்டைக்கு வந்துட்டு நான் வந்துட்டு valaipoo vadai வந்து நான் போட்டிருக்கேன் வீடியோவில், அது பார்த்து செய்யுங்க. நான் வந்து அது வீடியோ எடுக்கலை. அது வந்துட்டு அது ஆயிலில் பொரிக்கிறோமா, அது உருண்டை தட்டி நம்ம எண்ணெய் சட்டியில் சாரி இட்லி சட்டியில் அவிச்சிட்டு, இட்லி மாதிரி அவிக்கக்கூடாது, இட்லியோட ஒரு கொஞ்சம் முன்னாடியே எடுத்துடணும். இட்லி மாதிரி அவிச்சோன்னா வந்துட்டு குழம்பு வந்துட்டு சேராது. ஸோ கொஞ்சம் முன்னாடி எடுங்க. நீங்கள் வந்து எப்படி தொட்டாலும் அது வேகாத மாதிரி தான் இருக்கும். ஒரு செவன் மினிட்ஸில் எடுத்துருங்க அந்த உருண்டையை. பத்து உருண்டை போட்டிங்கன்னா ஒம்பது உருண்டை வேக வச்சுருங்க. ஒரே ஒரு உருண்டை மட்டும் வச்சுக்கோங்க கையில். லாஸ்ட்டாக நம்ம குழம்புல கரைச்சி விடுவோம். அப்போ தான் நமக்கு ஒரு கெட்டினஸ் கிடைக்கும். ஸோ இப்போ நான் வந்துட்டு இங்கிட்டு தாளிக்கும் போது அந்த பக்கம் வந்துட்டு இட்லி சட்டி வச்சு உருண்டைலாம் வெந்துட்டுருக்கு. நான் வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நான் வந்துட்டு மிளகா சாம்பார் தூள் போட்டிருக்கேன். மிளகா நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள். உங்கள் வீட்டில் எந்த தூள் இருக்கோ அது போட்டுக்கோங்க, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி. போட்ட கொஞ்ச நேரத்துலேயே தண்ணி ஊற்றிருங்க, இல்லாட்டி உங்களுக்கும் புறை ஏறிடும், வீட்டில் இருக்க எல்லாருக்குமே புறை ஏறிடும். லைட்டாக தண்ணி ஊற்றி கிண்டுனதுக்கப்புறம் அதுக்கப்புறமேல் நிறைய தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்துட்டு பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு எனக்கு. அதனால் நான் வந்துட்டு புளி தண்ணி ஊற்றுறேன். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. அது முன்னாடியே கரைச்சி வச்சுருங்க. கரைச்சி வச்சுட்டு இப்போ ஊற்றிக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவு. இப்போ தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் தண்ணி அரைச்சி தேங்காய் மட்டும் அரைச்சிக்கலாம், பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் ஊற்றிக்கலாம். தேங்காய் இல்லாமையும் பண்ணலாம், ஆனால் தேங்காய் இல்லாமல் பண்ணால் நல்லா இருக்காது. ஸோ நான் தேங்காய் அரைச்சி தான் பண்ணுவேன். இந்த இது வந்துட்டு இந்த புளி தண்ணி வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வந்துட்டு தேங்காய் ஊற்றிக்கலாம். ஏன்னா தேங்காய் வந்து தான் லாஸ்ட் ப்ரொசீஜரு. ஸோ இந்த குழம்பு வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஊற்றினோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ அந்த தேங்காய் தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் திரும்ப ஒரு வாஷ் பண்ணிவிட்டு அதிலே ஊற்றிடலாம் தண்ணி. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ வேணால் ஊற்றிக்கோங்க உங்களுக்கு ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா நிறையா தண்ணி ஊற்றினாலும் நம்ம வந்துட்டு அந்த வாழைப்பூ உருண்டை சொன்னோம்ல, அது நம்ம வந்துட்டு அமுக்கி போடும் போது நமக்கு குழம்பு கெட்டியாயிரும். ஸோ நீங்கள் எவ்வளோ வேணால் தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த உருண்டையோட ஒன் பீஸ் எடுத்து நான் நசுக்கி போட்டுட்ருக்கேன். இது நல்லா கரைச்சி விடுங்க, இல்லாட்டி அப்படியே ஸ்டன் ஆயிரும் உங்களுக்கு குழம்புலையே. இந்த டயத்தில் நீங்கள் உப்பு காரம் புளிப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு உருண்டை போடுங்க. ஏன்னா உருண்டை போட்டதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இப்போ நல்லா கொதி வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நான் உருண்டைலாம் போட்டேன் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. உருண்டை போடும்போது கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு போடுங்க. அந்த சூட்லேயே உருண்டையும் வெந்துடும், அதுக்குள்ளேயும் குழம்பு போய்க்கும். உருண்டை வந்து சின்னதாக உருட்டிக்கோங்க, நான் பெருசாக உருட்டிட்டேன். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீர்த்தனா கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லை நாளைக்கு புது வீடியோட வரேன். பாய்.